இப்ப மூஞ்ச தூக்கிக்கிட்டு இங்க வந்து நிக்கிற. அம்மா, நான் என்னன்னு சொல்றதுமா? அது பியாதியில வர மனுஷன் அவளை என் வீட்டு காம்பவுண்டுக்குள்ள இருக்கிற வீட்டுல கூட்டியாந்து வச்சிருக்காமா. அதை கேட்டதுக்கு எதை அடிக்க அடிக்க வர்றான். வியாதியில போவான், அவன் நல்லா இருப்பானா? விளங்க மாட்டான். அட பியாதியில போவான், அவன் விளங்குவானா? அவன் நல்லா இருப்பானா? நாசமா போயிருவான். எவளையோ ஒருத்திய கூட்டியாந்து வீட்டுக்குள்ள வச்சிருக்கானா. அவன் மவளை இப்பவே கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளுறனா இல்லையான்னு பாரு. ஆத்தாளுக்கு அப்பதான் வலிக்கும். நீ அழுது அப்படியே நீலி கண்ணீர் வடிப்பியோ? அவனை விளக்க மாத்த கொண்டு சாத்துல விட்டுட்டு இங்க வந்து நின்னு தார தாரையா புளிஞ்சி அழுதா புளிஞ்சி. என்னாச்சு மைனி, எதுக்கு இப்படி அழுறீங்க? மைனி என்னாச்சு? என்னாச்சு ஏதாச்சு நான் கேக்குறேன். சண்டாளி, நீ என்னைக்கு கால் எடுத்து வச்சியோ இந்த வீடு விளங்காம நாசமா போச்சு. என்னைய வரைக்கும் தலையில தூக்கி வச்சு உன் ஆத்தாக்காரி ஆடுவா ஆடுவான்னு பார்த்து பார்த்து ஏமாந்து தான் போனோம். என்னைய வரைக்கும் எங்களை ஏதாவது கண்டிருக்காளா? இல்ல பெத்தம்மாவா ஒன்னதான் ஏதாவது கண்டுக்கிட்டாளா? உனக்கு சீர்சனத்தி செய்வா செய்வான்னு நானும் பொறுத்து பொறுத்து பார்த்து ஏமாந்ததுதான் மிச்சம். இன்னைக்கு என் மவளை என்ன பாடுபடுத்தி எடுக்கிறா உன் ஆத்தாக்காரி. என்னத்த சொல்றீங்க? என்னன்னு சொன்னா தானே தெரியும். எதுக்கு எங்க அம்மாக்கும் இவங்களுக்கும் எதுவும் பிரச்சனையா? என்னாச்சு? ஆமா, என்ன என் நேரம் இதெல்லாம் உன்கிட்ட சொல்லி இங்க வந்து அழணும்னு என் தலையில எழுதி இருக்கு. பேதியா போவான் உன் அண்ணக்காரன், அவன் நல்லா இருப்பானா? நாசமா போயிருவான். புள்ளையும் கையுமா ஒருத்திய கூட்டிட்டு வந்து காம்பவுண்டுக்குள்ள உள்ள வீட்டுல கூடி அமர்த்திருக்கான். அப்பதானே அவன் நினைச்ச நேரம் போய் எட்டி பார்க்க முடியும். இதுக்கு உன் ஆத்தாவும் உடந்த.
சுப்புலட்சுமி, ஏ கிறுக்கி, மண்டை குழம்பி மெண்டல் ஆயிராத. உன்னை யாரு இங்க வர சொன்னா? அங்க தோசை சுடுறதுக்கு ஆளை காணுமே ஆளை காணுமேனு தேடுனா இங்க வந்து நின்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கியா? என்ன இன்னும் நான் உசுரோட தானே இருக்கேன், என்னத்துக்கு ஒப்பாரி வைக்கிற?
இங்க பாரு, நீர் படுத்த அநியாயத்தை யாருகிட்ட போய் சொல்லுவேன்? அதான் என் ஆத்தா கிட்ட வந்து புலம்பலான்னு வந்தேன். இங்கேயும் வந்துட்டேரா? ஏன் அதான் ஒருத்திய வீட்டுக்கு பக்கத்திலேயே கூட்டியாந்து வச்சிருக்கேல, அவளை நல்ல நெய் தோசையா ஊத்தி ஊத்தி தர நீர் உட்காந்து திங்க வேண்டியதானே. இப்ப என்னத்துக்கு சுப்புலட்சுமி சுப்புலட்சுமின்னு என்ன தேடி வர்றீரு? உமக்கு வேலை பாக்குறதுக்கு மட்டும் ஆள் வேணுமோ? கொஞ்சிறதுக்கு ஒருத்தியும் வேலை செய்யறதுக்கு ஒருத்தியும் இருக்கான்னு வந்து இங்க வந்து எட்டி பாக்கேரா? ஒழுங்கு மரியாதையா போயிரும், என் வாயில நல்லா வந்துரும்.
கொன்னு கொன்னு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? உனக்கு கிறுக்கு கிறுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கா? இல்ல சேராத ஆட்கள் கூட சேர்ந்து இன்னும் கிறுக்கு பிடிச்ச மாதிரி கத்திக்கிட்டு அலையிறியா? ஒழுங்கு மரியாதையா புத்திய மாத்திக்கோ. மரியாதையா என் கூட கிளம்பி வீட்டுக்கு வா. ரோட்ல நின்னா கத்திக்கிட்டு இருக்க, ரோட்ல நின்னு.
வியாதியில போவான், இது கேக்குறதுக்கு யாரும் இல்லன்னு என் மவளை நடு ரோட்ல வச்சு அடிக்கிற நீ எல்லாம் நல்லா இருப்பியா? நாசமா போயிருவ.
இங்க பாரு, உன் வயசுக்கு மரியாதை கொடுத்து வாயை மூடிக்கிட்டு இருக்கேன். ஒழுங்கு மரியாதையை இருந்தனா தப்புச்ச. என் அப்பன் கூட பிறந்து தொலைச்சிட்டியங்கிற பாவத்துக்காக சும்மா இருக்கேன். தேவையில்லாம என்ன உசுப்பேத்தின அவ்வளவுதான். என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. உன் சோழியை பார்த்துட்டு போ. என் பொண்டாட்டிய நான் கூப்பிடுறேன். எனக்கு அவளுக்கு இடையில 1000 இருக்கும். இந்த மாதிரி எதையாவது கிளப்பி விட்டு பிரச்சனையை உண்டு பண்ணுன நடக்கிறதே வேற. பாருடி, இப்ப சொல்றேன், ஒழுங்கு மரியாதையா என் பின்னாடி வா திறந்தா வா. இல்ல நீ அந்த வீட்டுக்குள்ளேயே கால் எடுத்து வைக்க முடியாது. ரெண்டுல ஒண்ணு எதுன்னு நீ முடிவு பண்ணிக்கோ.
அவன் கிடக்குறான், நீ இருட்டி, அவன் போட்டும். நீ சொல்லிடுவ, நான் இப்ப போனனா அந்த மனுஷனுக்கு கோவம் வந்து என்ன ஒரே அடியா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவான். அப்புறம் உன் மருமவக்காரி எனக்கு கஞ்சி ஊத்திடுவாளாக்கும். ஒரு நாளைக்கு என் பாடு பெரும்பாடா இருக்கு, நான் நிக்கிறாள கல்லு மாதிரி. அண்ணக்காரன்ட்ட ஏதாவது சொல்ல வேண்டியதுன்னு சொன்னாளா? இல்ல இல்ல, நான் போறேன் தாயி. அட பேதிரவோவா, அவன் கூப்பிட்ட உடனே பொட்டி பம்பா போயிட்டா. அதுக்கு எதுக்கு இங்க வந்து இத்தனை ஆட்டம் ஆடணும்? நீ என்ன கல்லு மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்க? உன்னால ஏதாவது பிரயோஜனம் உண்டா? ஏன் உன்னால என் மவனுக்கும் பிரயோஜனம் கிடையாது, எனக்கும் பிரயோஜனம் கிடையாது. உங்க ஆத்தா காரிட்ட எதையாவது கறக்க முடிஞ்சிச்சா? அதுக்கும் துப்பு கிடையாது. சும்மா நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கதான் லாயக்கு. போ உள்ள. எனக்குன்னு வந்து வாட்சிருக்கு பாரு, எல்லாம் ஒரே மாதிரியா தான் இருக்கு. ஏட்டி, இம்பிட்டு நேரம் எங்க போய் தொலைஞ்ச? உன் மாமியா கறி கூப்பாடு போட்டு தேடிக்கிட்டு கிடந்தா நீ சத்தக்காரே காட்டாம இப்படி வீஞ்சிக்கிட்டு வந்து உட்காந்துருக்க. அப்படி எங்க போன? புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் ஏதும் சண்டையா? ஒன்னதானே கேக்குறேன், என்னத்துக்கு இப்ப கப்பலுக்கு கவுந்து போன மாதிரி இப்படி கன்னத்துல கைய வச்சுக்கிட்டு உருன்னு உட்காந்துருக்க? என்னன்னு சொன்னா தானே தெரியும். ஒன்னும் இல்ல, இப்ப என்னத்த சொல்லணுங்கிறிய? உங்க வேலையை பாருங்க. அட பியாதிர ஓவா, இதுக்கு நீ வாயை திறக்காமலே இருந்திருக்கலாம். உட்காரு உட்காரு. உன் மாமியாக்காரி வந்து ரெண்டு குடு கொடுத்தானா தன்னால போய் வேலையை பாப்ப. நான் சொன்னா உனக்கு அப்படித்தான் இருக்கும். லட்சுமி எங்க போயிட்ட? இம்பிட்டு நேரம் வீடு போற சல்லடை போட்டு உன்னை தேடிட்டு வரேன். சரி அதெல்லாம் இருக்கட்டும், இன்னைக்கு வத்த குழம்பு வச்சு புடலங்காவை பொரிச்சிரு, வாழைக்காவை வறுத்துட்டு அப்பளத்தை பொரிச்சிரு. அந்த பிள்ளைக்கு மத்தியானத்துக்கு சோறு கொடுக்கணும். பாவம் அந்த பிள்ளைக்கு யாரும் இல்லாம கஷ்டப்படுது. நாம தானே நல்லா பாத்துக்கணும். மாசமா இருக்கிறவளுக்கு நேர காலத்துக்கு சோறு கொடுக்கணும். இப்பதான் கொண்டு தோசை ஊத்தி கொடுத்துட்டு வரேன். ஏ சுப்புலட்சுமி, என்ன சொல்றது காதுல கேக்குதா? எங்க யோசிச்சுக்கிட்டு இருக்க? அதுவா வத்த குழம்பு வைக்கணும். நாற்பது 1000 மீனை அரைச்சி குழம்பு வச்சுட்டு வஞ்சிர மீனை பொரிச்சு வச்சிருக்கேன். அப்புறம் சிக்கனை மசாலா தடவி வச்சிருக்கேன் பொரிக்கிறதுக்கு. மட்டன் கூட்டு வச்சிருக்கேன். இன்னும் சாம்பார் வேணும்னா சாம்பாரையும் வச்சுட்டு வடை பாயாசமும் செஞ்சிடுறேன். ஏன் வெஜிடேரியனா கொடுக்கணும், நான்வெஜ்ஜா கொடுப்போம். நல்லா பிள்ளைய பெத்தெடுக்கிற வரைக்கும் நாம தானே பாத்துக்கணும். அதுவும் சரிதான். நான் வேற எல்லாம் வத்த குழம்பு நமக்கு பிடிச்ச ஐட்டமா செஞ்சிருக்கேன். அந்த பிள்ளைக்கு என்ன பிடிக்கும்னு கேட்கவே இல்லையே. நீ சொன்ன மாதிரி நல்ல நான்வெஜ்ஜா செஞ்சு கொடுத்துருக்கலாம். என்ன செய்ய, சரி நாளைக்கு செய்யும். இன்னைக்கு நீ செஞ்சிட்டனா இருக்கட்டும். கூறு கட்டவளே, அவ வேணும்னே கடுப்புலையும் ஆத்திரத்துலையும் சொல்லிக்கிட்டு இருக்கா. நீ என்னன்னா அவ செஞ்சு கிழிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. அவ இம்புட்டு நேரம் ஊரை சுத்திட்டு இப்பதான் வாரா. என்னத்த சொல்லுதியே? அப்ப சும்மா தான் சொல்லுதாளா? என்னத்துக்கு இப்படி ஆத்திரம்? என்னத்துக்கு ஆத்திரன்னு நீ அவகிட்ட தான் கேட்கணும். இந்த மூஞ்ச பணங்கா மாதிரி தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கால, அவ சந்தேக புத்திக்கு அளவே கிடையாது. என்னதாவது புருஷக்காரன்னு சந்தேகப்பட்டு இப்படி வீஞ்சிக்கிட்டு உட்காந்துருப்பா. வேற என்னத்துக்கு வீஞ்ச போறா? சுப்புலட்சுமி இங்க பாரு. ஏய், உன்னை தானே கூப்பிடுதேன். நீ நிஜமாவா வீஞ்சிக்கிட்டு கிடக்க? நான் வேற சும்மா தான் சொல்லுதாவோன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். என்னத்துக்கு இப்போ வீச்ச உனக்கு? ஆமா போயிருங்க, நான் ஏதாவது பேசிட போறேன். என் வாயை கிளறாதீங்க. எப்படி திமிரு இருந்தா அவளை நடு வீட்டுக்குள்ள கொண்டாந்து உட்கார வச்சுக்கிட்டு அவளுக்கு நான் ஆக்கி போடணும்னு சொல்லிக்கிட்டு இருப்பியே. அறிவு கெட்டவளே, அறிவு கெட்டவளே, உனக்கு மண்டையில மூளை இருக்கா இல்ல களிமண் இருக்கா? நான் நல்ல வாயில வர்றத சொல்லிடுவேன் பாத்துக்க. கொஞ்சமாவது அறிவு இருந்தா இப்படி ஆங்காரப்படுவியா? உன் புருஷன் மேல உனக்கு நம்பிக்கை கிடையாது, இந்த மாமியா மேல நம்பிக்கை கிடையாது, இங்க வீட்டுல இருக்கிற யாரு மேலேயும் நம்பிக்கை கிடையாது, அந்த பிள்ளை மேலேயும் நம்பிக்கை கிடையாது. அதனாலதான் இப்படி புத்தி கெட்டு போய் லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. அறிவு கெட்டவள, அந்த பிள்ளைக்கு யாரும் இல்லைன்னு தெரிஞ்சுமா இப்படி பேசுவ? உன் புருஷன் இத்தனை வயசுக்கு அப்புறம் தான் அவளை கூட்டியாந்து இங்க வைக்க போறானா? உன் புத்தி என்னத்துக்கு இப்படி கேவலமா போகுது? அம்மா, நீங்க அவளை கூட்டியாந்து இங்க அடக்கலம் கொடுத்து அவளை என் கண்ணுக்கு எதிர வச்சு என் வயித்தெரிச்சல கிளப்பணும்னு இத்தனை வேலையும் பார்த்துட்டு நல்ல மாதிரி பேசுறீங்களாக்கும். அந்த ஆள் அங்க இருந்தாலாது எப்பவாது போய் தான் எட்டி பார்த்தாரு. இங்க வீட்டுக்கு பக்கத்துல வச்சு வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே அவ வீட்டுக்குள்ள போயிட்டு போயிட்டு வரட்டும் தானே இங்க கூட்டியாந்து வச்சிருக்கியே. பாரு, அரைஞ்சு பல்லகிலெல்லாம் கலத்தி போடுவேன். அறிவு கட்டத்தனமா பேசிக்கிட்டு இருக்காத. அந்த பிள்ளைக்கு யாரும் இல்ல. அங்க இருந்தா ஆத்திர அவசரத்துக்கு போய் பார்க்க முடியுமா? அவ பிரசவம் ஆகிற வரைக்கும் இங்க இருக்கட்டும். உன் புத்தியில எதை கொண்டு அடிக்கணும் எனக்கு தெரியல. என் மவன் எப்படிப்பட்டவனு எனக்கு தெரியும். அவன் எந்த காலத்திலயும் எந்த தப்பும் பண்ண மாட்டான். அந்த பிள்ளையும் அப்படித்தான். நீ லூசுத்தனமா என்னத்தையாவது உளறிட்டு இருக்காத. போய் சோறு கறி ஆக்கிற வேலையை பாரு. அம்மா, ஊர்ல உள்ளவளுக்கெல்லாம் ஆக்கி போடுறதுக்கு தானே நான் இருக்கேன். என்ன பாடா படுத்துறது காணாது. என் ஆத்தக்காரி வீட்டுல போய் இருக்க போறேன். எக்கேடு கெட்டு போங்க. என்ன பாடா படுத்துறது தான் உங்க எல்லாருக்கும் வேலையா போச்சு. என் மனசு என்ன பாடுபடுதுன்னு எனக்கு தான் தெரியும். என் லூசு கூமுட்ட, சொல்றத கேட்க மாட்டேன். உன் புருஷன் மேல உனக்கு நம்பிக்கை கிடையாதுன்னு ஏன் இப்படி கிறுக்கு பிடிச்ச அலையுத? சும்மா எதையாவது பேசிக்கிட்டு இருக்காத. போய் சோத்து பொங்கு.
பொங்க மாட்டேன். என் கையால அவளுக்கு ஆக்கி போடுவேன் நினைச்சுக்கிட்டு இருக்கியா? எக்கேடும் கெட்டு போங்க, என்னால எல்லாம் முடியாது. என்னத்த இவ லூசு மாதிரி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா? என்ன புருஷக்காரனை நம்ப மாட்டா, இந்த வீட்ல உள்ள யாரையும் நம்ப மாட்டா, இப்படி கிறுக்கு மாதிரி பேசிக்கிட்டு அலையுதா? அவ பொங்காட்டா கிடக்கா கிறுக்கு செருக்கி, அவ அப்படித்தான் இருப்பா. உனக்கு என்ன செய்யணும் சொல்லு. வெங்காயம் பூண்டெல்லாம் நான் உரிச்சு தரேன், நீ வை. அவ கிடக்குறா. ஆவந்த அந்த பிள்ளை மாசமா இருக்கு, அது வாய்க்கு ருசியா எதையாவது ஆக்கி போடுன்னு பார்த்தா இந்த பேச்சு பேசிட்டு போறாளே. நான் செய்யறேன் தே. இன்னைக்கு எனக்கு டியூட்டி 2 மணிக்கு தான், அதுக்குள்ளேயும் நாம சமையலை முடிச்சிருவோம். ஆமா அதுவும் சரிதான். நீ தான் வீட்டுல இருக்கிய, பின்ன என்ன இவளை தாங்கிறதுக்கு சும்மா கிடக்கலாம். இந்த முத்தலுக்கு எங்க போய் தொலைஞ்சா? அவளையும் இழுத்துட்டு வா, எல்லாரும் சேர்ந்து சட்டு புட்டுன்னு செஞ்சு முடிப்போம். சரித்த, இவதான் உனக்கு ஏத்த மருமவா. எங்க இருந்துதான் இந்த துக்கிய புடிச்சி கொண்டு வந்தியோ தெரியல. என்ன வரத்து வாரா, இன்னும் எங்க போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காளோ தெரியல. அவ வராட்டா கிடக்கா, நல்ல மத்தியானம் உருட்டி உருட்டி வாயில போடுறதுக்கு வருவா. வரட்டும், அப்ப கேக்குறேன் நாக்க புடுங்குற மாதிரி.